Jet Tv நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். கவிதை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புத்தாண்டே வருக வருக. புலர்ந்த புது வருடமே புதுப்பொலிவோடு வருக. புலர்ந்த புது வருடமே புதுப்பொலிவோடு வருக. வைகறையின் வசந்தமே வளமாக வருக. வைகறையின் வசந்தமே வளமாக வருக. வளர்பிறையின் பௌர்ணமியே இருள் நீக்க வருக. வளர்பிறையின் பௌர்ணமியே இருள் நீக்க வருக. குறையுள்ள வாழ்வுதனை நிறைவாக்க வருக. குறையுள்ள வாழ்வுதனை நிறைவாக்க வருக. குன்றிலிட்ட தீபமாய் குன்றிலிட்ட தீபமாய் ஒளிவீச வருக. தீமைகளை சுட்டெரிக்கும் சூரியனாய் வருக. தீமைகளை சுட்டெரிக்கும் சூரியனாய் வருக. வளமை தரும் கார்முகிலாய் வளம் சேர்க்க வருக. வளமை தரும் கார்முகிலாய் வளம் சேர்க்க வருக. சுயநலமில்லா சுற்றத்தாரை சொந்தமாக்க வருக. சுயநலமில்லா சுற்றத்தாரை சொந்தமாக்க வருக. நோயில்லா நல்வாழ்வுதனை நோயில்லா நல்வாழ்வுதனை தரமாக்க வருக. பல கனவோடு காத்திருப்போரை பல கனவோடு காத்திருப்போரை பகல் கனவாக்காமல் புதிய பாதை காட்ட வா. புதிய பாதை காட்ட வா. எல்லா வளமும் நலமும் நிறைவாக பெற எல்லா வளமும் நலமும் நிறைவாக பெற புத்தாண்டே வருக வருக. புத்தாண்டே வருக வருக. கவிதை நூல் சிந்தனையில் சிதறியவை. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பழனி ராஜ்.